இந்த ஒரு நடிகைக்காக உலக நாயகன் kamal haasan அவரு பயங்கரமா போராடி இருக்காரு. இந்த ஒரு படத்துல இந்த ஒரு ஹீரோயின் தான் நடிச்சே ஆகணும் அப்படின்னு பிடிவாதமா சொல்லியிருக்காரு. சினிமால நடிக்க ஆரம்பிக்கும் போது ஆரம்ப காலகட்டத்திலேயே சில நடிகைகள் ரெண்டு மூணு படங்கள்லயே காணாம போயிடுறாங்க. அப்படி பல நடிகைகள் அழகா இருந்தும் நடிப்பு திறனை பயங்கரமா காட்டியும் ஆள் மனசுல பதிவாயிடுவாங்க. ஆனா சில காரணங்களால சினிமாவை விட்டு அவங்க ஒரேடியா ஒதுங்கிப்பாங்க. அந்த வகையில உலக நாயகன் kamal haasan அவர்களுடைய படத்துல நடிச்ச இந்த ஒரு நடிகையும் இருந்த இடம் தெரியாமையே போயிட்டாங்க. தன்னுடைய படங்கள்ல புதுமுக நடிகைகளுக்கும் பிற மொழி நடிகைகளுக்கும் வாய்ப்பு கொடுக்கறதுல ரொம்பவே வல்லவர் அப்படின்னு உலக நாயகன் kamal haasan அவரை பத்தி சொல்லலாம். அந்த வகையில தான் பின்னணி பாடகியா இருக்கணும் அப்படிங்கிற ஆசையில வந்து அதுக்கப்புறமா ஹீரோயினா நடிச்சவங்க ஆக்ட்ரஸ் vasundhara das. Director Shankar அவரோட டைரக்ஷன்ல வந்த முதல்வன் அப்படிங்கிற படத்துல ஷக்கலக்க பேபி அப்படிங்கிற பாட்டு மூலமா பயங்கரமா பிரபலமானாங்க. Actress Vasundhara Das actor Ajith Kumar அவருடைய citizen படத்துல நடிச்சாங்க. இந்த ரெண்டு படங்களுக்கு அப்புறமா ஹிந்தி, மலையாளம் இந்த மாதிரியான லாங்குவேஜஸ்ல சில வாய்ப்புகள் கிடைச்சது. அதுலயுமே சூசிங்கா தான் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ஆக்டிங்குக்கு குட் பை சொல்லிட்டு ஃபுல் டைமா சிங்கரா உலா வந்திருக்காங்க. அவங்க பாடி இருக்கக்கூடிய பல சாங்ஸுமே இப்ப ஹிட் ஆயிருக்கக்கூடிய பல சாங்ஸ் லிஸ்ட்லயுமே இருக்கு. அண்ட் vasundhara das இவங்க பாடின எந்த ஒரு சாங் உங்களுக்கு ஃபேவரட் அப்படின்னு மறக்காம நம்மளுடைய வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.